ஓம் ராஜாதிராஜாய பிரதிக்ஷசாயினே நமோ வயம் வை ஸ்வனாய கூர்மகே சமேகம காமே சுபோ வை ஸ்வனாய குபேராய வை ஸ்வனாய மகாராஜாய நமஹ.
எல்லாருக்கும் வணக்கம். நான் SVeShekher. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் படம் வந்ததுனாக்க முதல் நாள் ரிலீஸ் ஆகும், அடுத்த நாள் இது மாபெரும் வெற்றி படம் அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க. அப்புறம் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடுகிறதுன்னு வெற்றிகரமான மூன்றாவது நாள் அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனால் சமீபத்தில் புரட்சி தலைவர் MGR அவர்களுடைய இதயக்கனி படம் இங்கே ஆல்பர்ட் தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு, நிறைய இடத்துல ரிலீஸ் ஆச்சு. 50 வருஷம் கழித்து மறுபடியும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. நடுவிலெல்லாம் ரிலீஸ் ஆச்சு, வந்தது போச்சு, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த 50 வருஷம் கழித்து அந்த 50வது ஆண்டு நிறைவை கொண்டாடுவதற்காக ரிலீஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கி நான் போயிருந்தேன், ஞாயிற்றுக்கிழமை, ஹவுஸ்ஃபுல், எல்லாம் நிறைய பேர் MGR பக்தர்கள். இந்த பக்தர்கள்ங்கிறது இருக்கு இல்லையா, இந்த ரசிகர்கள் அப்படிங்கிறது ஒரு கூட்டம் இருக்கும், அப்புறம் வந்து தொண்டர்கள்னு ஒரு கூட்டம் இருக்கும். இந்த பக்தர்கள்ங்கிறது அது MGRக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கூட்டம். இன்றைக்கும் அவங்க மனசு மாறாமல் வாத்தியாரே தலைவரே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கும் இருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனை. அது இன்னும் வளருமே தவிர குறைய வாய்ப்பே கிடையாது. நான் MGRஐ 1969லேருந்து நான் சந்திச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். அவர் எங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா எல்லாம் என் SV வெங்கட்ராமனுக்கு ஃபோன் பண்ணுவார். வெங்கட்ராமன் சார் இருக்காரா அப்படின்னு கேட்பார். நான் யார் சார் பேசுகிறது அப்படின்னு நான் கேட்பேன். நான் MG ராமச்சந்திரன்னு சொல்லுங்கள் அப்படிம்பார். அப்பாட்ட போய், அப்பா யாரோ MG Ramachandran. டேய் MGR பின்னையும் அவர் ஏன் MG Ramachandran, அவர் பேர் ராது, அப்படி தான் அவர் பேசுவார் அப்படின்ட்டு அப்பா பேசுவார். அதுக்கு பிறகே அவர் வந்து நான் MG Ramachandran sir, வணக்கம் சார், நான் வந்து SV Venkatraman Sun பேசுகிறேன் சார் அப்படிம்பேன். அப்புறம் சத்யா ஸ்டுடியோஸில் நான் ஷூட்டிங்க்கெல்லாம் போய் பார்த்துருக்கேன். அப்பா சில லெட்டர் கொடுக்க சொல்லுவார், போய் கொடுத்துருக்கேன். அப்படி உள்ளே போயிட்டா போதும், தம்பி வந்திருக்கார் பார், சாப்பிட சொல்லு அப்படிம்பார். மேக்கப் ரூமில் உட்காந்து பார்ப்பார், சாப்பிடணும். இவ்வளோ பெரிய இடம், நம்மளே இவ்வளோ தான் இருக்கோம், நம்மளை தாண்டி இவ்வளோ பெரிய இலையை போடுவார். 4 sweet, 5 sweet. Sir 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 வீட்டில் சாப்பிட்டேன், நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்க தெரியும், ஆனால் இங்கே வந்தால் சாப்பிட்டுட்டு தான் போகணும் நான் கண்டிப்பாக சொன்னேன்னு அப்பாட்ட சொல்லிவிடுங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரியெல்லாம் இந்த எதுக்காகனா இந்த இதயக்கனி படம் இப்போ 100வது நாள், 100 நாள் 50 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது 100 நாள் ஓடுதுன்னா அது உலகமகா சாதனை. இதுக்கெல்லாம் ப்ரொடியூசரே டிக்கெட் வாங்கி கொடுத்து அவரே ஃப்ரீயாக கொடுக்குறதெல்லாம் இல்லை, காசு கொடுத்து வாங்கிட்டு வராங்க. அதுவும் காசு கொடுத்து வாங்குறவங்க உழைப்பாளிகள், தொழிலாளிகள். இதெல்லாம் இந்த சாதனை. அந்த படம் இப்போ நான் ஃபுல்லாக பார்த்தேன் அன்றைக்கி. நம்ம இதயக்கனி விஜயன் தான் வர சொல்லியிருந்தார். போனேன் நான், வைடாங்கிள் ரவி, அப்புறம் என்னுடைய ட்ராமா ட்ரூப்பு, என்னுடைய ஃப்ரெண்டு கிச்சா, நாங்கள் எல்லோரும் உட்காந்து லாஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கோம். அதுக்கு முந்தின எல்லாம் ஃபுல் தேட்டர் படம். அதுக்கு நடுவில் புதுசாக ரிலீஸ் ஆன படம் ஒன்று ஃபுல்லாகாமல் அதை தேட்டரில் இன்னொரு இதில் பிளாக்கில் ஓடிட்டுருக்கு. எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு மறைந்தும் புகழ் மறையாத ஒரு தலைவர் நடிகர் என்றால் அது புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த படமே என்ன இது, ஐசரி வேலன் நடு நடுவில் பொலிட்டிக்கல் டைலாகெல்லாம் பூந்து கீந்து பேசி பண்ணுறது, அது இப்போ கேரக்டரைசேஷன் அதெல்லாம் பிரமாதம் அந்த படம். அது வந்து அதில் வித்தியாசமான ஒரு விஷயம். அதில் வந்து I think Raja Sulochana தான் வில்லி மெயின் கேரக்டர். ஆனால் அது யாருன்னே தெரியாத இருக்கும்போது கடைசியாக கண்டுபிடிப்பார் அவர். அண்ட் ஹீரோயினுக்கு டூயல் ரோல், அது மாதிரி ஒரு விஷயம். பட் எவ்வளோ ஒரு வெல் நெட்டட் ஸ்க்ரீன் ப்ளே. அதெல்லாம் இன்னி வரைக்கும் யோசித்து பார்த்தா, இன்றைக்கி பார்த்தா நம்ம டெக்னாலஜிங்கிறோம், பிரம்மாண்டங்கிறோம் சொல்கிறோமே தவிர கதை அப்படின்னா இது இப்போ இதயக்கனியை சொல்லணும்னு சொன்னால் இதயக்கனியை கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷமாவது கதை சொல்லணும். அப்போ தான் முழு கதையும் நமக்கு புரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. அதுவும் இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து MGR மாதிரி எனக்கும் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. வயசாச்சுன்னா நீ கூலிங் கிளாஸ் போட்டு தொப்பி போட்டால் நீ வேணால் MGR மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கலாமே ஒழிய, கூலிங் கிளாஸ் போட்டு தொப்பி போட்டவங்க எல்லோரும் MGR ஆகிட முடியாது. MGR ஒன்றும் அப்படியே நேராக கோடம்பாக்கத்துலேருந்து நேராக கோட்டைக்குள்ளே போயிடல. அவர் திமுகவில் சேர்ந்து திமுகவை இயக்கத்துக்காக பாடுபட்டு அதை பெருசாக்கிறதுக்கு உண்டான காட்சிகள்லாம் படத்தில் வச்சுருப்பார். ட்ரெஸ்ஸு போட்டாக்க சேப்பு கருப்பில் பேண்ட் ஷர்ட்டு டிஷர்ட் போடுறது, அது எல்லாமே அந்த இது பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகளை சொல்கிறதுனா பின்னாடி அவருடைய படத்தை காட்டுறது.
அந்த மாதிரியெல்லாம் வார்த்தைகள், உதய சூரியனின் பார்வையிலே அப்படின்னா அது ஒரு லைன் வரும். அந்த மாதிரி கட்சி சின்னம், அப்படியெல்லாம் கட்சியை வளர்த்து அதில் ஒரு 20 வருஷம் இருந்து அதற்கு பிறகு ஏற்பட்ட பிணைக்கினால வெளியில் வந்து அவர் பின்னாடியே இருந்த அவர் மேலே இருந்த பாசத்தினால் வந்த தொண்டர்கள் எல்லாருமே வந்து அப்படி வந்து ஆரம்பித்தது தான் அதிமுக. அதுக்கப்புறம் அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சராகவே இருந்தார். அதெல்லாம் இப்போலாம் பெரிய சரித்திரங்கள், சாதனைகள், சரித்திர சாதனைகள்லாம் அது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இன்றைக்கும் எம்ஜிஆருக்குன்னு ஓட்டு போட்டவங்க ஒன்று ஓட்டே போடாமல் இருப்பாங்க, இல்லாட்டா வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவன். அந்த படம் ஓடுதுன்னா சினிமாவெல்லாம் யாரும் ஓட்டிட முடியாது. நானே 100 நாளைக்கும் பணம் கட்டுறேன்னா கூட உள்ள ஆள் இருக்கணுமே. பணம் கட்டலாம், கேமரா ப்ரொஜெக்டர் ஓடும், ஸ்க்ரீனில் தெரியும். உள்ள ஆள் இல்லாமல் அது பாட்டுக்கு வெறுமனை ஓடிட்டுருக்கோம். ஏன்னா நீங்கள் தான் காசு கொடுத்து எல்லா டிக்கெட்டும் வாங்கிட்டீங்களே. அப்படி இல்லை, உள்ள ஜனங்களோட இன்றைக்கி எத்தனையோ படத்துக்கு ஃப்ரீயாக டிக்கெட் கொடுக்குறேன்றான். யார் இப்போ இல்லைப்பா ஓடிடியில் வரும் பார்த்துக்கலாம் போப்பா, இல்லைன்னா உலக தொலைக்காட்சியில் முதல் முதலாக வரும் பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி சொல்கிறவங்க தான் இருக்காங்க. அதே போல் எனக்கு தெரிந்து உலகத்தில் உள்ள எத்தனையோ நடிகர்களை பற்றிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு நடிகன் தான் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் தனக்கு பின் காது கேளாத வாய் பேசாத அனாதை குழந்தைகளுக்கு எழுதிவிட்டு சென்றார் என்றால் அது புரட்சி தலைவர் MGR மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் இருந்த ஒரே கேரக்டர்னால தான் அவர் வந்து தொடர்ந்து இன்றைக்கும் அவருக்கு அவ்வளோ பெரிய ரசிகர்கள் பட்டாலும் இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாது. அதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு படத்தை எனக்கும் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. இந்த மாதிரியான ஒரு இதயக்கனி இந்த படத்தை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. இது என்றைக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். பாருங்க, அவர் என்ன ஸ்மைல், அந்த இதெல்லாம் இது பார்த்தீங்களா, அதெல்லாம் சாதாரணமாக இருக்கிற விஷயமே கிடையாது. இது இப்படிப்பட்ட ஒருவருடைய படத்தை பார்த்து அதை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு என்னுடைய அருமை நண்பர் ரமேஷுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் வரும் அடுத்தது இன்னொரு படம் ரிலீஸ் ஆகி 50 வருஷம் ஆகும்போது அது ஒரு ரிலீஸ் பண்ணுவாங்க. மறுபடியும் அதுவும் 100 நாள் ஓடுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம பேசுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।